siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். எங்கள் முத்துவ மீனா சவாரிக்கு அனுப்பிட்டு அவங்களுக்கு கிடைச்ச பெரிய ஆர்டரை தனியாக போய் சேர்றதுக்காக போகிறாங்க. இதை பார்த்த விஜயா நினைக்கிறாங்க, கூட முத்து இருந்தாலாவது இந்த மீனாவுக்கு ஏதாவது உதவி செஞ்சிருப்பான். ஆனால் இப்போ சிந்தாமணி கிட்ட இருந்து இந்த மீனாவால் தப்பிக்க முடியாது. கண்டிப்பாக இந்த மீனா அவமானப்பட்டு திரும்பி வர போறா. இவளுக்கு பணமும் கிடைக்க போறதில்ல, இனி பூ கொடுக்க வெளியில போக போறதும் இல்லை. சம்பாதிக்கிற திமிர்ல முத்துவும் மீனாவும் சேர்ந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசி என்னை எதிர்த்து அவமானம்லாம் படுத்தினால இனி அவளுக்கு நல்லதே நடக்க போறதில்ல அப்படின்ற சந்தோஷத்துல இருக்கிறாங்க விஜயா. இதை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, என்ன ஆண்டி எதை பத்தி யோசிக்கிறீங்கன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லம்மா, நிறைய சம்பாதிக்க போறன்ற சந்தோஷத்துல முத்து சவாரிக்கு கிளம்பி போயிருக்கான். இந்த மீனாவும் கிடைச்ச இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியா செய்ய போறேன்னு சந்தோஷமா போயிருக்காளே, என்னெல்லாம் நடக்க போகுதோ அப்படின்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ரோகிணியும், நீங்க யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, வர வர மீனாவும் முத்துவும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே போச்சுன்னா அவங்க பேச்சை தான் நாம இந்த வீட்டில் கேட்கணும். முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு பார்த்தா வர வர ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒன்னா நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க ரோகிணி. அதுக்கு விஜயாவும், நீ கவலைப்படாதமா ரோகிணி, இந்த வீட்டில் நீயும் மனோஜும் தான் சந்தோஷமா இருக்கணும். ஏன்னா நானே உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கேன்ல, எனக்கு பிடிக்காத இந்த மீனா அவமானப்பட தான் போறா. சீக்கிரமாவே முத்து மீனாவை இந்த வீட்டை விட்டு நான் வெளியில் அனுப்பி வைக்கிறேம்மா, நீ கவலைப்படாம பார்லருக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லி ரோகிணியை அனுப்புறாங்க. இங்கே மீனா தனியாகவே போய் தனக்கு கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு அவங்க 1.5 லட்ச ரூபா பணத்தை வெளியில் ஏற்பாடு பண்ணி பூவெல்லாம் வாங்கி அவங்க நினச்சதை விட அழகாக அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிக்கிறாங்க. சவாரிக்கு கிளம்புன முத்துவும் மீனா ஞாபகம் வந்த உடனே அங்கே காரை நிப்பாட்டிட்டு, மீனா எப்படி டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டியா? அப்புறம் நீ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டியா மீனா? நான் தான் உதவி செய்கிறேன்னு சொன்னால் அதெல்லாம் வேண்டாம், இப்படி நிறைய பெரிய ஆர்டர் கிடைக்கும், நானே பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வேலையை செய்ய கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டேன். என்ன மீனா எப்படி வேலையெல்லாம் போகுது அப்படின்னு சொல்ல, எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பணத்தெல்லாம் வாங்கிட்டேங்க, பூவெல்லாம் வாங்கி நானே கொண்டு போய் அவங்க கேட்ட டெக்கரேஷனை விட ரொம்ப அழகாக செஞ்சுட்டேன். ஏன்னா இப்படி பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கிறதே இல்லைல்ல, இதன் மூலமாக நமக்கு வேற வேற டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லைங்க. அதனால தான் அவங்க நினச்சதை விட ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்துருக்கேங்க. சீக்கிரமாகவே எனக்கு பணமும் கொடுத்துருவாங்க, நான் வெளியில் கடன் வாங்கினதையும் கொடுத்துட்டு அப்புறமா நான் வீட்டுக்கும் போயிடுவேன். நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நீங்கள் சீக்கிரமாக சவாரியெல்லாம் முடிச்சுட்டு என்னை பார்க்க வந்துருங்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. மீனா இப்படி சந்தோஷமாக பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு இங்கே முத்துவும், நீயும் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்ட மீனா, இதே மாதிரி எனக்கும் பெரிய பெரிய இங்கே சவாரியெல்லாம் கிடச்சா மற்றவங்களுக்கும் உதவலாம், நாமளும் பணத்தை சேர்த்து வைக்கலாம், மாடியில் நமக்குன்னு ஒரு பெரிய ரூமையும் கட்டிடலாம். சரி மீனா நீ வேலையை பாரு, நானும் சவாரியை முடிச்சுட்டு திரும்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஃபோனை வைக்கிறாரு. இங்கே மீனா டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சுட்டு அந்த மண்டபத்தில் இவங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவரை போய் பார்க்குறாங்க. சார் என்ன சார் இவ்வளோ நேரம் ஆகுது, நீங்களும் வந்து பார்க்கல, நான் வந்தாலும் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, மீதி பணத்தை எப்போ சார் தருவீங்க? வெறும் 25,000 ரூபா பணத்தை தான் கொடுத்தீங்க. மேற்கொண்டு இங்கே நிறைய பொருளெல்லாம் வாங்குறதுக்கும் பூவெல்லாம் வாங்குறதுக்கும் நானே வெளியில் என்கிட்ட இருந்த பணம், கடன் வாங்கின பணம்னு எல்லாத்தையும் போட்டு பெருசாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருக்கேன் சார். அதனால் நீங்கள் பணம் கொடுத்தாதான் இது எல்லாத்தையும் என்னால் சமாளிக்க முடியும். என்னை நம்பி பார்த்தீங்கல்ல எத்தனை பேர் வேலைக்கு வேற வந்திருக்காங்கன்னு, அவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும் சார் அப்படின்னு மீனா பணத்தை கேட்குறாங்க. உடனே அந்த ஆளும் சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா மீனா, நீ கையெழுத்து போட்டதெல்லாம் ஞாபகம் இல்லையா? அதான் அந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு படிச்சு பாருன்னு சொன்னேன். நீ படிக்காம நீ பாட்டுக்கு கையெழுத்து போட்டுட்டு கிளம்பிட்ட, பணம் கிடச்சா போதும்னு. அதான் உனக்கு சேர வேண்டிய 25,000 ரூபா பணத்தை கொடுத்துட்டேனேம்மா, மேற்கொண்டு நீ எது பேசணும்னாலும் உன் ஓனர்கிட்ட பேசிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா ரொம்பவே பேரதிர்ச்சியா, என்ன சார் நீங்கள் எனக்கு ஓனரா? நானே தனியாக தான் சார், எனக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்குறாங்க. என்னுடைய டெக்கரேஷன் ஆர்டருக்கு நான் மட்டும்தான் சார் ஓனர். நீங்கள் யாரை பற்றி பேசுகிறீங்க? நான் கஷ்டப்பட்டு இங்கே உழைச்சதுக்காக பணத்தை கேட்டால் நீங்கள் யார் யாரையோ பேசிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் எனக்காக ஆர்டரை கொடுத்தீங்கல்ல, மேற்கொண்டு இங்கே தர வேண்டிய பணத்தை நீங்கள் தர வேண்டியதானே சார் அப்படின்னு இங்கே மீனா கேள்வி கேட்குறாங்க. என்னம்மா நீ பேச வேண்டியதெல்லாம் என்கிட்ட பேசாத, இப்போ சீக்கிரமாக உன் ஓனர் வந்துடுவாங்க, அவங்கள பார்த்து என்ன ஏதுன்னு பேசிக்க, பணம் வேணும்னாலும் நீ அவங்கக்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்ல மீனா எதுவுமே புரியாமல் அங்கே காத்துட்ருக்காங்க. யார் வராங்க என்ன ஏதுன்னு தெரியல. இப்படி நம்ப வச்சு என்கிட்ட கையெழுத்து வாங்கி ஏமாத்திட்டு எனக்கு வேற ஓனர் இருக்கிறதா சொல்கிறாரே இவர் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்க சிந்தாமணி அவங்க ஆளுங்களோட சிரிச்சுக்கிட்டே அங்கே வராங்க. என்ன மீனா, வேலையெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்க போலயே, நானே நினச்சிருந்தா கூட இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சிருக்க முடியாது. பரவாயில்ல மீனா, நீ என்கிட்ட வேலை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்ட மீனாவும், என்னது நான் உங்ககிட்ட வேலை பார்க்குறேனா? அப்படி என்னைக்கும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்ல, ஏன் மீனா நீ கையெழுத்தெல்லாம் போட்டியே அதெல்லாம் படிச்சு பார்த்தியா அப்படின்னு கேட்க, அதுக்குடனே மீனாவும், என்ன படிச்சு பார்க்க இருக்கு, அன்னைக்கு நான் படிச்சு பார்த்து தான் கையெழுத்து போட்டேன். அது மட்டும் இல்லாமல் 25,000 ரூபா பணம் இப்போதைக்கு கொடுக்குறோம், மேற்கொண்டு பணத்தை அப்புறமா வந்து வாங்கிக்கோங்கன்னு தான் எழுதியிருந்தது. இதில் எப்போ நீங்கள் எனக்கு ஓனரானீங்க அப்படின்னு சொல்லி மீனா கேட்குறாங்க. உடனே அங்கே மீனாவுக்கு ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் சிந்தாமணியும் சிரிச்சுக்கிட்டு, என்னங்க இவங்க இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, சிந்தாமணியோட ஆர்டரை தான் உங்களுக்கு கொடுத்து வேலை செய்ய வச்சுருக்காங்க. அவங்கள விட நீங்கள் ரொம்ப பொறுப்பாக நல்லபடியாக நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாவே டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சுருக்கீங்க மீனா. சொல்லப்போனால் நீங்கள் சிந்தாமணிக்காக தான் இப்போ இவ்வளோ வேலையும் செஞ்சுருக்கீங்க. உங்கள் பணத்தை நாங்கள் சிந்தாமணி கிட்ட நேத்தே கொடுத்துட்டோம், வேணும்னா அவங்க கிட்ட கேட்டு பணத்தை வாங்கிக்கோங்க, எங்ககிட்ட இனி பணம் கேட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள் மீனா கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. இதை கேட்ட மீனா கண் கலங்கிக்கிட்டே, இப்படிலாம் நீங்கள் என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருந்தா இந்த ஆர்டரை நான் எடுத்திருக்கவும் மாட்டேன், இவ்வளோ அழகாக வெளியில் கடன் வாங்கி இந்த பூவெல்லாம் வாங்கி இந்த ஆர்டரை செஞ்சிருக்கவும் மாட்டேனே, இந்த ஆர்டர் எனக்கு வேண்டவே வேண்டான்னு அப்போவே சொல்லிட்டு கிளம்பி போயிருப்பேன். நான் பாட்டுக்கு ஏன் வேலையை பார்த்துட்டு இருந்தா கூப்பிட்டு எனக்கு ஆர்டர் தரேன்னு சொல்லி என்னை ஏமாத்துறீங்களா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க, அதுக்கு சிந்தாமணி சொல்கிறாங்க, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது, வெளியில கடன் வாங்கியிருக்க, இந்த பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்ச சந்தோஷத்தில் இருந்தல்ல, உன் பணம் என்கிட்ட தான் இருக்குது, நான் தான் சொல்லி இப்படி எல்லா ஏற்பாடையும் செஞ்சேன். உன்னை ஏமாத்துனதும் நான் தான், இனி டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்க விடாமல் செய்ய போகிறதும் நான் தான். உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க இங்கே சிந்தாமணி. என்ன செய்யனே தெரியாத மீனாவும் இந்த சிந்தாமணியும் அந்த ஆளும் சேர்ந்துக்கிட்டு இப்படி என்கிட்ட கையெழுத்து வாங்கி ஏமாத்திட்டாங்க. நான் படித்து பார்த்து தான் கையெழுத்து போட்டேன், ஆனால் என்னவோ நான் பெரிய தப்பு பண்ண மாதிரி இப்படி கிடைக்கிறத பணமும் கிடைக்காம ஆயிடுச்சு. இந்த ஒரு டெக்கரேஷன் ஆர்டருக்காக நான் என் வீட்டுக்காரர்கிட்ட கூட பணத்தை கேட்காம வெளியிலலாம் கடன் வாங்கினேனே, இப்படி எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி மீனா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க. உடனே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அந்த வேலை பார்க்க வந்த அக்காங்க கிட்டலாம் மீனா சொல்கிறாங்க, எப்படியாவது நான் பணத்தை கொடுத்துட்றேன், என்னை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, இவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கினாதான் நான் வந்து திருப்பி தர முடியும், கொஞ்ச நாள் காத்துட்ருங்க அப்படின்னு சொல்ல, மீனா உன் நிலைமை எங்களுக்கு புரியுது, உனக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் மீனா, எங்களுக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, இவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டு இப்படி செஞ்சதுக்கு சரியான பதிலை நீ கொடுத்தே ஆகணும் மீனா அப்படின்னு மீனாக்காக வேலை பார்க்க வந்த அந்த அக்காவும் மீனா கிட்ட சொல்ல, உடனே மீனா என்ன செய்யனே தெரியாம வீட்டுக்கு அழுதுகிட்டே போயிடுறாங்க. மீனா ரொம்ப சோகமா வரதை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்ன மீனா அவ்வளோ சந்தோஷமா போனேன், பணம்லாம் கிடச்சிருச்சா, நீ வேலையெல்லாம் முடிச்சிட்டியா மீனா அப்படின்னு கேட்க, எந்த வேலையும் முடிக்கல, முடிச்ச வேலைக்கு பணத்தையும் தராம என்னை ஏமாத்தி அங்கிருந்து அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல விஜயா சிரிச்சுக்கிட்டே அண்ணாமலை கிட்ட சொல்றாங்க, உங்க மருமக மீனாவை பத்தி என்னெல்லாம் பேச்சு பேசுறீங்க, மீனா பெரிய திறமசாலி புத்திசாலி, அவ்வளோ சம்பாதிச்சிருவான்னு, மனோஜ் மாதிரியே மீனாவும் ஏமாந்து போய் வந்து நின்றுருக்கா பாருங்க, ஏதோ செஞ்ச வேலைக்கு பணம் கொடுக்கலையாமே, என்ன ஏதுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும் என்னம்மா ஆச்சு மீனா, என்ன நடந்ததுன்னு கேட்க அங்கே நடந்த எல்லாத்தையுமே அண்ணாமலை கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க மீனா. இதை பார்த்துட்டு இருக்க விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, என்னால் செய்ய முடியாததை அந்த சிந்தாமணி ரொம்ப நல்லா செஞ்சுட்டாங்களே, இனி இவ வெளியில வேலைக்கு போகவே மாட்டா, வெளியில போய் சம்பாதிக்கிறன்ற திமிர்ல வீட்டு வேலையை செய்யாம என்னை எதிர்த்து வேற பேசினால, அப்பப்ப என் வீட்டுக்காரர்கிட்ட என்னை மாட்டி கொடுத்து அவமானப்படுத்தினால, இன்னைக்கு நல்லா அலட்டும் இந்த மீனா அப்படின்ற மாதிரி சந்தோஷத்துல இருக்காங்க. அந்த சமயம் அங்க வந்த ரவியும் ஸ்ருதியும் மீனா கண் கலங்கி நிக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்க உடனே இங்க ஸ்ருதி சொல்றாங்க, என்னாச்சு மீனா, நீங்க எவ்வளவோ பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாம எப்படி நீங்க எதையும் படிச்சு பார்க்காம கையெழுத்து போட்டீங்க மீனா அப்படின்னு கேட்க, இல்லை ஸ்ருதி நான் படிச்சு பார்த்தேன், ஆனால் ஏதோ இவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எப்படியாவது அவங்க கிட்ட இருந்து எனக்கு சேர வேண்டிய பணத்தை நான் முதல்ல வாங்கணும், அதுக்கப்புறமா தான் மற்றதை பற்றி நான் யோசிக்கணும், ஏன்னா இந்த ஒரு டெக்கரேஷன் ஆர்டரை நம்பி தெரிஞ்சவங்க கிட்டலாம் வேற பணம் வாங்கிட்டேன், எப்படியும் நம்மளுக்கு தரேன்னு சொன்ன பணத்தை தந்துருவாங்க அப்படின்னு என்னை நம்பி வந்த அந்த அக்காங்களுக்கு கூட என்னால் சம்பள பணத்தை தர முடியல, அதனால தான் என்னால் இதெல்லாம் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க.
அந்த சமயம் ஸ்ருதி இங்கே மீனாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க, உங்கள் நல்ல மனசுக்கு கண்டிப்பாக அந்த பணம் உங்ககிட்ட வந்து சேரும். உங்களுக்கு என்ன உதவியாக இருந்தாலும் நான் செய்கிற மீனா அப்படின்னு ஸ்ருதியும் சொல்கிறாங்க. உடனே ரவி மீனா கிட்ட, அண்ணே நீங்கள் இப்போ கவலைப்படாதீங்க, மனசு வேதனைப்படாதீங்க. நாளைக்கு இன்னொரு தடவை அந்த ஆள்கிட்ட போய் பேசி பாருங்க, கண்டிப்பாக அவர் பணத்தை திருப்பி தருவார். இப்படியே அழுதுட்டு இருந்தா எந்த பிரயோஜனமும் இருக்காது அப்படின்னு சொல்லும்போது, சரி ரவி, உங்களுக்காக இன்னொரு தடவை நாளைக்கு அவர்கிட்ட போய் பேசி பார்க்குறேன். ஆனால் என்னை ஏமாத்துற யாரையும் நான் என்னைக்கும் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனசு வேதனையோட இங்கே மீனா பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்த விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த மீனாலாம் 2 லட்ச ரூபா சம்பாதிச்சா இவெல்லாம் என் பேச்சை கேட்பாளா? இல்லை எனக்கு மதிப்பும் மரியாதையும் தான் இந்த மீனா தருவாளா? தரமாட்டா. இப்போவே வெளியில போகிற இடத்துலலாம் என்னை பற்றி தப்பாக பேசுகிறதா சிந்தாமணி சொன்னாங்கல்ல, அதனால தான் இந்த மீனாவுக்கு இப்படியெல்லாம் நடக்குது. இவ சம்பாதிச்சா அந்த முத்து வேற என்னை எதிர்த்து பேசிக்கிட்டே இருப்பான். ஆனால் இப்போ சம்பாதிக்க வழி இல்லாமல் பூ கூட கொடுக்க போகாமல் இந்த மீனா வீட்லேயே இருந்து நான் சொன்ன ஒவ்வொரு வேலையவும் செஞ்சிட்ருக்க போறா. இப்படிலாம் நடக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், சிந்தாமணி நடத்தி வச்சுட்டாங்க. மீனா சிரிச்சு பேசினாதான் எனக்கு கோவம் வருது. ஆனால் இந்த மீனா எப்பயுமே கண் கலங்கி அழுதுகிட்டே இருந்தா எனக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இப்படியே மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டா இன்னும் எனக்கு நிம்மதியாக இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் இங்கே மீனாவும் கொஞ்சம் ரூமில் போய் ரெஸ்டாவது எடுப்போம், இப்படி நடந்துருச்சே அப்படின்னு அங்கேருந்து கிளம்ப உடனே விஜயா சொல்கிறாங்க, மீனா நீ அழுத வரைக்கும் போதும், கிடைக்காத பணம் என்ன கிடைக்கவா போகுது? இப்படியே நீ அழுதுட்டு இருந்தா வீட்டு வேலையெல்லாம் யார் செய்யறது? நீ பாட்டுக்கு அங்கே போய் ரெஸ்ட் எடுக்க போக நாங்கள்லாம் இங்கே சாப்பிடாம இருக்க முடியாது. முதல்ல கிச்சனில் இருக்க வேலையை போய் பாரு, சமைக்க ஆரம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா கண் கலங்கிக்கிட்டே, என் மன வேதனையை கூட புரிஞ்சிக்காம இவ்வளோ பெரிய பிரச்சனையில் நான் இருக்கேன், அதை கூட தெரிஞ்சுக்காம இப்படி எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலையை செய்ய மட்டும்தான் நான் இருக்கேன்னு என்னை ஏன் அத்தை எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலையவே செய்ய சொல்கிறீங்க? எவ்வளோ பெரிய பண பிரச்சனையில் இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆனால் நீங்கள் நல்லா சாப்பிடணும், அதுக்கு நான் சமைக்கணும், அவ்வளவுதானே, சமைச்சு வைக்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக மீனா அங்கேருந்து போகிறாங்க. அடுத்த நாள் மீனா மறுபடியும் அந்த ஆளுக்கிட்ட போயிட்டு அழுதுகிட்டே சொல்கிறாங்க, சார் உங்களை நம்பி தானே இந்த ஆர்டர் எடுத்தேன், நீங்கள் என்ன சார் இப்படி என்ன அந்த சிந்தாமணி கூட சேர்ந்து ஏமாத்திட்டீங்க? எப்படியாவது சிந்தாமணி கிட்ட இருந்து எனக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை வாங்கி கொடுங்க சார் அப்படின்னு சொல்ல, எத்தனை தடவைமா உனக்கு சொல்கிறது, இப்படி இங்கெல்லாம் வராத, நீ பேசாமல் டெக்கரேஷன் ஆர்டர் எடுக்கிறதுக்கு உனக்கு தகுதியே இல்லைம்மா, நீ என்னவோ யாரையோ நம்பி ஏமாந்துட்டு இப்போ என்கிட்ட வந்து பணத்தை கேட்டால் நான் எப்படிம்மா பணம் தர முடியும்? அதான் சொன்னல உன் ஓனர் சிந்தாமணி இருக்காங்க, அவங்கக்கிட்ட பணத்தை வாங்குன்னு, முடிஞ்சா பணத்தை அவங்கக்கிட்ட வாங்கிக்கோ, இல்லைனா இந்த பக்கம் வராத அப்படின்னு திட்டி மீனாவை அனுப்பிடுறாங்க. மீனாக்கு என்ன செய்யனே தெரியாம அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போறாங்க. மீனா கண் கலங்கிக்கிட்டே வரதை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு இங்க சீதா, சத்யா, அவங்க அம்மான்னு எல்லாருமே விசாரிக்க உடனே இங்க மீனா சொல்றாங்க, எல்லாத்துக்குமே காரணம் யாருன்னு நல்லா தெரியும், அந்த சிந்தாமணி தான் இப்படி எனக்கு பிரச்சனை செஞ்சால் நான் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்ய மாட்டேன், இப்படி பண தேவையில் நான் வந்து வசமாக மாட்டிக்கிட்டேன்னா எனக்கு என்கிட்ட பணமும் இருக்காது, டெக்கரேஷன் ஆர்டரையும் செய்ய முடியாதுன்னு தான் இப்படிலாம் செஞ்சுருக்காங்க. நான் மன வேதனையில் இருந்தால் பூ கொடுக்க கூட வெளியில் போக முடியாது, வீட்லேயே நான் இருந்துருவேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் போடுற திட்டத்தில் அந்த சிந்தாமணி வசமாக மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி இங்கே சீதா கிட்டையும் இங்கே வந்து ஸ்ருதி கிட்டையும் உதவி கேட்குறாங்க மீனா. உடனே ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, ஏன் மீனா, நாம் எதுக்கு இந்த விஷயத்த போலீஸ்கிட்ட போய் சொல்லக்கூடாது? எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க. என் அப்பாவோட ஃப்ரெண்டே பெரிய போலீஸ் தான். அவர்கிட்ட சொன்னால் அந்த சிந்தாமணி என்ன யாராக இருந்தாலும் வெளுத்து வாங்கி உங்கள் பணத்தை வாங்கி கொடுத்துருவாங்க. நீங்கள் செஞ்சது எல்லாமே நல்லது தான் மீனா. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. அந்த சிந்தாமணியால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் எப்பயும் போல் டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப தைரியமாக செய்யலாம் மீனா. அதுக்கு பேசாமல் நம்ம இப்படி செஞ்சால் என்ன அப்படின்னு கேட்க, உடனே மீனாவும், எனக்கும் இந்த மாதிரி நல்லவங்க நிறைய பேரை தெரியும். ஏன் நான் பூ கொடுக்க போகிற இடத்துல கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் போலீஸாக தான் இருக்காரு. அவர்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக எனக்கு உதவி செய்வாங்க. எனக்கு கூட மட்டும் நீங்கள் வரீங்களா ஸ்ருதி அப்படின்னு கேட்க, கண்டிப்பாக வர மீனா. இதில் யாரெல்லாம் இருக்காங்க, எதுக்கு இந்த சிந்தாமணி உங்களை வெளியில் வேலைக்கு வரவிடாமல் பண்ணணும், ஏன் நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கலன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் போலீஸ் மூலமாகவே நம்ம வெளியில் கொண்டு வரணும். சிந்தாமணி இனி உங்கள் வழிக்கு வரக்கூடாதுன்னா நாமளாக போய் நேராக எது கேட்டாலும் அவங்க இப்படி தான் நம்மளை வந்து எதிர்த்து பேசி அனுப்புவாங்க, பணமும் கிடைக்காது. ஆனால் இதே நம்ம போலீஸோடு போனால் அவங்க பயத்தில் உண்மையும் சொல்லுவாங்க, பணத்தையும் வாங்கிடலாம் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும் இங்கே ஸ்ருதியும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா வீட்டுக்கு போகிறாங்க. ஏற்கனவே மீனா அவங்க அங்கே பூ கொடுக்க போகிறதுனால, வா மீனா என்னாச்சு, 2 நாள் நீ பூ கொடுக்க வரவே இல்லையே, ஃபோன் பண்ணாலும் எடுக்கல அப்படின்னு கேட்க, அக்கா உங்களால் எனக்கு நிறைய உதவியாயிருக்கு. ஏன் என் வீட்டுக்காரரை அங்கே கூட்டிகிட்டு போனப்போ கூட நீங்கள் தான் இங்கே உங்கள் வீட்டுக்காரர் போலீஸாக இருக்க போயிட்டு எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு விசாரித்து எங்களுக்கு நிறைய நல்லது செஞ்சுருக்கீங்க. இந்த ஒரு தடவையும் உங்களுடைய உதவி எனக்கு வேணும்க்கா அப்படின்னு சொல்ல, சார் இருக்காங்களா, அவரை பார்த்து பேசலாமான்னு கேட்குறாங்க. உடனே அவங்களும் மீனா கிட்ட, நீ கவலைப்படாத மீனா, உன் நல்ல மனசு என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ தான் கிளம்பிட்டு இருக்காரு, கீழே வருவார், உனக்கு என்ன பிரச்சனைன்னு என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லு, கண்டிப்பாக அவர் எல்லாத்தையுமே வந்து உனக்கு சாதகமாக முடிச்சு கொடுப்பாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவுக்கு தெரிஞ்ச அந்த போலீஸும் அங்கே கீழே இறங்கி வர, உடனே மீனா சார் நல்லா இருக்கீங்களா சார்னு சொல்லும்போது, என்னம்மா மீனா 2 நாள் வீட்டுக்கு பூ கொண்டு வரலையா அப்படின்னு கேட்க, சார் பெரிய பிரச்சனையாயிருச்சு சார் அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே அந்த போலீஸ்கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லி கண் கலங்கி பேசுகிறாங்க மீனா. சார் பெரிய ஆர்டர் கிடச்ச சந்தோஷத்தில் இருந்தேன், அதுக்காக நான் வெளியில் கடன்லாம் வாங்கினேன் சார். ஆனால் ஆர்டரை முடிச்சு கொடுத்த உடனே நீ இந்த டெக்கரேஷன் ஆர்டருக்கு ஓனர் இல்லை, வெறும் வேலை செய்ய தான் வந்திருக்க, உன் ஓனர் சிந்தாமணி தான், அவங்க அந்த பணத்தை வாங்கிட்டாங்கன்னு சொல்லி ஏமாத்துறாங்க சார். எனக்கு கிடச்சது வெறும் 25,000 ரூபா பணம் தான். ஆனால் மேற்கொண்டு எந்த பணமும் தராமல் இப்படிலாம் செய்வாங்கன்னு நான் நம்பவே இல்லை சார். நான் யார்கிட்டையும் இங்கே வந்து வேலை செய்யலை, நான் தான் சார் ஓனராக இருந்து மற்றவங்களுக்கு சம்பளம் கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது சிந்தாமணி ஏற்கனவே நான் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்யக்கூடாதுன்னு எனக்கு எதிராக நிறைய திட்டத்தெல்லாம் போட்டு என்னென்னவோ பிரச்சனை செஞ்சுருக்காங்க. ஆனால் அது எதையுமே கண்டுக்காம நான் என் வேலையை மட்டும்தான் பார்க்குறேன். யார் வழிக்கும் போகிறதில்ல, யார் வேலையும் ஒன்றும் தப்பாக நான் செய்கிறதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் இந்த சிந்தாமணி இவ்வளோ பிரச்சனை செய்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
அவங்கக்கிட்ட தான் என்னுடைய பணம் இருக்குன்னு எனக்கு இந்த பெரிய ஆர்டர் கொடுத்த அந்த ஆளும் சொல்கிறாரு. நீங்கள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரித்து என்ன நடந்ததுன்னு எனக்கு புரிய வைங்க சார். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஒரு பேப்பரில் வேற கையெழுத்து வாங்கிக்கிட்டாங்க. அதை வச்சு நீ படித்து பார்க்காம கையெழுத்து போட்டுட்ட, இதுதான் நடந்தது, நீ இங்கே சிந்தாமணிக்காக தான் வேலை செஞ்சு கொடுத்துருக்க, உன் ஓனர்கிட்ட போய் பணத்தை வாங்குன்னு சொல்கிறாங்க. சிந்தாமணி அந்த பணத்தெல்லாம் தர முடியாது, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்க அப்படின்னு சொல்லி இப்படி ரெண்டு பேரும் என்னை மொத்தமாக ஏமாற்றிட்டாங்க சார். எனக்கு எங்கே போகிறதுனே தெரியல, எனக்கு நீங்கள் மட்டும்தான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு மீனா அந்த போலீஸ்கிட்ட ரொம்பவே அழுகுறாங்க. உடனே அங்கே இருந்த போலீஸும், நீ அழாதம்மா மீனா, கண்டிப்பாக உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும், பணத்தையும் நான் வாங்கி தரேன், நீ கவலைப்படாத. ஆமாம் இவங்க யாருன்னு இங்கே ஸ்ருதியை பார்த்து கேட்குறாரு. உடனே இவங்களா, என் வீட்டுக்காரர் முத்து தெரியும்ல சார், அவரோட தம்பி ஒய்ஃப் தான், எனக்கு உதவியாக இருக்கிறதுக்காக என் கூட வந்திருக்காங்க. இவங்க தான் சார் எனக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த டெக்கரேஷனோட நான் ஆரம்பிக்கிறதுக்கு கூட எனக்கு துணையாக இருந்தது இந்த ஸ்ருதி தான். இவங்களால தான் நான் இவ்வளோ தூரம் நல்லா வளர்ந்து வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் போன தடவை டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்தப்ப இவங்க தான் எனக்கு பணம் கொடுத்து உதவி செஞ்சாங்க. மறுபடியும் இவங்க கிட்ட கேட்கக்கூடாதுன்னு தான் நான் வெளியில் கடன் வாங்கினேன். இப்படி இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டு பணமும் கிடைக்காம இப்படி என் வேலையவும் செய்ய விடாமல் இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருச்சு சார் அப்படின்னு மீனா ரொம்ப தெளிவாக சொல்ல, நீ கவலைப்படாமல் இருமா, எங்கே போய் டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்ச, யார் உனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க, யாராலெல்லாம் உனக்கு பிரச்சனை வருதுன்னு நீ என் கூட வந்து தெளிவாக சொல்லு, நான் கண்டிப்பாக பணத்தை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி மீனாவையும் கூட்டிக்கிட்டு அந்த போலீஸ் அங்கேருந்து கிளம்புறாரு. மீனா எங்கே டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சாங்களோ அந்த இடத்துக்கு போலீஸை கூட்டிகிட்டு ஸ்ருதியும் இங்கே வந்து மீனாவும் கிளம்பி போகிறாங்க. அங்கே இருந்த ஆள் ஏற்கனவே மீனா அங்கே கையெழுத்து போட்டு கொடுத்த பேப்பரை போலீஸ்கிட்ட காமிச்சு, ஏன் சார் இவங்களை நாங்கள் ஏன் சார் ஏமாற்றணும், இவங்க தான் எங்களை ஏமாற்றி நிறைய பணம் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க, பாருங்க அவங்க கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க, இவங்க ஒன்றும் ஓனர் இல்லை சார், இவங்களே அந்த சிந்தாமணிக்காக தான் வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க, தர வேண்டிய 25,000 ரூபா பணத்தை நாங்கள் கொடுத்துட்டோம் சார், ஆனால் இவங்களை நம்பி நீங்கள் என்ன சார் எங்களை விசாரிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பேப்பரில் என்ன எழுதியிருக்குன்னு படித்து பார்த்த போலீஸும், என்னம்மா மீனா இவர் சொல்கிறது தான் இதில் எழுதியிருக்கு, ஆனால் நீ என்னவோ இவங்க மேலே சந்தேகப்பட்டு பணம் கிடைக்கலன்னு சொல்கிறியே, நீ கொஞ்சம் படித்து பார்த்துருக்கலாமேன்னு சொல்ல, அதுதான் சார் என் தப்பாக போச்சு, நான் படித்து பார்க்கும்போது வேற எழுதியிருந்தது, இப்போ இவங்க வேற எழுதியிருக்காங்க, இதில் நான் என்ன சார் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு அழுகுறாங்க மீனா. அந்த சமயம் அங்கே சிந்தாமணியும் வர வச்சதுனால சிந்தாமணி மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, ஏன் சார் இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நான் எவ்வளோ பெரிய டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்கிறவ என்னையே நீங்கள் இங்கே வர வச்சுட்டீங்களே சார்னு கேட்க, பொய் சொல்லி அடுத்தவங்கள ஏமாத்துனா நீங்கள் ஒன்றும் பெரிய ஆளாக ஆயிட முடியாது, நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சிந்தாமணி, உங்கள் வழியில் யார் வந்தாலும் அவங்கள நீங்கள் வாழவும் விட மாட்டீங்க, வேலை செய்யவும் விட மாட்டீங்கன்னு உங்களை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். மீனாவுக்கு செய்ய வேண்டிய பணத்தை நீங்கள் தரலன்னா அப்புறம் நீங்கள் இந்த இடத்துல எந்த விதமான டெக்கரேஷன் ஆர்டரையும் செய்ய முடியாது, நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு தெரியும்ல, உங்களை கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்கிடுவோம் அப்படின்னு சிந்தாமணி கிட்ட போலீஸ் ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. ஏற்கனவே சிந்தாமணி இப்படி நிறைய பேர்கிட்ட இப்படிலாம் செஞ்சு பணத்தை ஏமாத்தின விஷயம் இங்கே போலீஸ்க்கு தெரிஞ்சதால சிந்தாமணி வந்த உடனே எந்த கேள்வியும் கேட்காம வெளுத்து வாங்குறாரு. இதுக்கு மேலேயும் நம்ம பதில் சொல்லிட்டு இருந்தா நாம வசமா மாட்டிப்போம் அப்படின்னு நினைச்ச சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே, சார், நான் ஒன்றும் மீனாவை ஏமாத்தணும்னு நினைக்கல. மீனாவோட அத்தை தான் என்னை தனியாக கூப்பிட்டு பேசினாங்க. நீங்கள் மட்டும்தான் டெக்கரேஷன் ஆர்டரில் நல்லபடியாக வளரணும். இந்த மீனா என் மருமகள்லாம் கொஞ்சம் கூட சம்பாதிக்க கூடாது, அவள் வீட்டு வேலையை செய்ய மட்டும்தான் அவள் இருக்கிறான்னு சொல்லி இந்த மாதிரி செய்ய சொன்னதே இங்கே மீனாவோட அத்தை தான். ஆனால் இது புரிஞ்சுக்காம என்னென்னவோ தப்பாக நினைக்கிறீங்களே சார் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்த போலீஸ்க்கும் ஒன்றுமே புரியல. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, செஞ்சாலும் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா மீனாவை பற்றி எங்கள் அத்தைக்கு ஒரு நல்ல எண்ணமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் மீனா வீட்டு வேலையை செய்யணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. அதனால தான் இப்படி எதுவும் செஞ்சுருப்பாங்களோ சார் அப்படின்னு இங்கே ஸ்ருதியும் சொல்ல, அதுக்குடனே இங்கே சிந்தாமணி சரியாக சொன்னம்மா, இந்த பிரச்சனையெல்லாம் என்னால் வரலை, பிரச்சனை வந்ததுக்கு காரணமே அந்த விஜயா மேடம் தான். அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க மீனா இனிமேல் டெக்கரேஷன் ஆர்டரை செய்யக்கூடாது, அவள் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்யணும்னு. அவங்களுக்கு உதவி செய்ய தான் இப்படி செஞ்சேன் சார். இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். நான் வேணும்னா பணத்தெல்லாம் கொடுத்துட்றேன். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் எந்த தப்பையும் செய்யலை. என்ன கேள்வி கேட்குறத விட்டுட்டு அந்த விஜயாவை போய் கேள்வி கேளுங்க சார் அப்படின்னு சொன்ன சிந்தாமணி, என்னம்மா மீனா என்கிட்ட பணத்தை கேட்டிருந்தா நான் தந்திருக்க மாட்டேனா அப்படின்னு போலீஸ் முன்னாடி நடிச்சுக்கிட்டே தான் கிட்ட இருந்த மீனாக்கு தர வேண்டிய பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இனி என் வழியில் வந்தீங்க அப்புறம் என்னை விட பெரியவங்கன்னு கூட பார்க்க மாட்டேன், மதிப்பும் மரியாதையும் தராமல் அவமானப்படுத்திடுவேன் பார்த்துக்கோங்க. இப்படியா செய்வீங்க? என் அத்தை என்ன சொன்னாங்களோ எனக்கு தெரியாது, அவங்க சொன்னால் நீங்கள் என்னை ஏமாத்தணும்னு நினைப்பீங்களா சிந்தாமணி? உங்கள் வழியில் நான் என்னைக்காவது வந்திருக்கனா? இல்லை உங்கள் வேலையை தான் நான் என்னைக்காவது எனக்குன்னு வாங்கியிருக்கனா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் நான். ஆனால் என்னையே இவ்வளோ அவமானப்படுத்தி அள வச்சு எத்தனை முறை இவர்கிட்ட வந்து பணத்தை கேட்க வச்சிட்டீங்கல்ல. என் வீட்டுக்காரர் இப்போ பெரிய சவாரிக்கு கிளம்பி போயிருக்காரு. அவர் மட்டும் துணையாக எனக்கு இருந்திருந்தா இந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக நான் இவ்வளோ அவமானப்பட்டிருக்க மாட்டேன். நீங்கள் எல்லாரும் என்னை ஏமாத்தணும்னு நினச்சிருக்க மாட்டீங்க. நானும் போலீஸ் வரைக்கும் போக வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. என் வீட்டுக்காரரே உங்களை வெளுத்து வாங்கியிருப்பாரு. நீங்களும் என் முன்னாடி அவமானப்பட்டிருப்பீங்க. சீக்கிரமாக என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வந்து உங்களுக்கு சரியான பாடம் புகட்டுறேன் அப்படின்னு சிந்தாமணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே இங்கே மீனாவும் பணத்தை வாங்கிக்கிட்டு ஸ்ருதியவும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, நமக்கு பணம் கிடச்சிருச்சு, இதில் அத்தை தான் பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க போல ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, மீனா நீங்கள் எப்படி சிந்தாமணியை சும்மா விட்டீங்களோ அதே மாதிரி நம்ம விஜயா அத்தையை சும்மா விடக்கூடாது. ஏதோ சிந்தாமணி பணம் கொடுக்க போய் தான் நானும் அமைதியாக இருந்தேன். ஆனால் அத்தை தான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சிருந்தா நாம் முதல்ல அத்தையை கூட்டிகிட்டு போய் இங்கே போலீஸ்கிட்ட மாட்டி விடணும். அப்போ தான் அவங்களுக்கு சரியான ஒரு பாடம் புகட்டின மாதிரி இருக்கணும். வீட்டில் இருந்துக்கிட்டே நீ உங்களுக்கு என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்களா அப்படின்னு விஜயாவை பற்றி பேசிகிட்டு இருக்க இங்கே மீனாவுக்கு தெரிஞ்ச அந்த போலீஸும், யாருமா அது, உன் மாமியாரா அப்படின்னு கேட்க உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, ஆமாம் சார் மாமியார் தான். ஆனால் இவங்களை கொஞ்சம் கூட மருமகளாக அவங்க ஏற்றுக்கிட்டதும் இல்லை, மதிப்பு மரியாதையும் தந்ததும் இல்லை. நானும் ரோகிணியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுங்க, அதனால எங்களை எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன் வீட்டு வேலை கூட பார்க்க சொல்ல மாட்டாங்க. நாங்கள் என்ன செஞ்சாலும் சரின்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் மீனா என்ன செஞ்சாலும் தப்புன்னு மீனா வேலைக்கே போகக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் அவங்களால இருந்திருக்காங்க எங்கள் அத்தை மீனாவையும் இந்த சிந்தாமணியவும் நீங்கள் சும்மா விடக்கூடாது சார், மீனாக்காவுக்காக நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து விஜயா மேலேயும் இங்கே வந்து சிந்தாமணி மேலேயும் ஸ்ருதி மீனாவுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இங்கே பணத்தெல்லாம் வாங்கிட்டு மீனா வந்துடுறாங்க. ஆனால் போலீஸ் வீடு தேடி வந்து விஜயாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன ஏதுனே தெரியாமல் அண்ணாமலையும் அங்கே கிளம்பி போக ஸ்ருதி மீனா ஒரு பக்கம் நிற்க, இந்த பக்கம் சிந்தாமணி இங்கே விஜயான்னு கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. போலீஸ் கேட்குறாங்க, ஏமா இந்த சிந்தாமணிக்கு நீங்கள் தான் உதவி செய்கிறீங்களா? உங்கள் மருமக மேலே உங்களுக்கு பாசமே இல்லையா? இந்த சிந்தாமணியெல்லாம் ஒரு ஆளுன்னு அவங்கள வச்சு மீனா வெளியில் போய் வேலை செய்யக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போடுறீங்களான்னு கேட்க, உடனே விஜயாவும் சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிந்தாமணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணியும் எனக்கு எதுவும் தெரியாது சார், இவங்க தான் மீனா மேலே உள்ள கோவத்தில் என் மருமக மீனா சரியில்லை, என்னை பற்றி வெளியில் தப்பாக பேசிகிட்டு இருக்கா, அவெல்லாம் வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் இருக்கணும், அவெல்லாம் சம்பாதிக்க கூடாதுன்னு மீனாவை பற்றி அவமானப்படுத்தி பேசினதே இந்த விஜயா மேடம் தான் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க சிந்தாமணி. உடனே ஸ்ருதி ரொம்ப கோவமா, பார்த்தீங்களா சார், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்க மேலே தப்பே இல்லாத மாதிரி பேசுகிறாங்க, ஆனால் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு காரணம் இந்த ரெண்டு பேர் தான், என் அத்தனை கூட பார்க்காதீங்க சார், இவங்களெல்லாம் வெளியிலே விடாதீங்க, இப்படி தான் மீனாவுக்கு எப்போ பார்த்தாலும் வீட்டில் பிரச்சனை தந்துக்கிட்டே இருக்காங்க, மதிப்பும் மரியாதையும் தராமல் மீனா வீட்டு வேலையை செய்ய தான் சரி, உனக்கெல்லாம் வந்து எந்த ஒரு உங்கள் அம்மா உன் தம்பின்னு யாரும் வந்து உனக்கெல்லாம் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அவமானப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க சார். நாங்கள்லாம் நிறையா படிச்சிருக்கோம், ஆனால் மீனா படிக்கல, தன்னுடைய திறமையால் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எங்கள் அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பெரிய திட்டம் போட்ட இவங்களை நீங்கள் நல்லா வெளுத்து வாங்குங்க சார் அப்படின்னு ஸ்ருதி வந்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, இங்கே போலீஸும் விஜயா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நீங்கள் உங்கள் மருமகளை சரியாக நடத்துறதில்ல, அவங்கள வச்சு ரொம்ப வேலை வாங்குறீங்க, வெளியில் வேலை பார்க்கக்கூடாதுன்னு பெரிய பிரச்சனை செய்கிறீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இனி இப்படிலாம் நடந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போகவே முடியாது. என்னம்மா விஜயா என்ன சொல்கிறீங்கன்னு கேட்க, சார் என்னை மன்னிச்சிருங்க சார், நான் இந்த சிந்தாமணி கிட்ட பேசியிருக்கவும் கூடாது, இவங்க கிட்ட என் மருமகளை பற்றி சொல்லியிருக்கவும் கூடாது, இந்த சிந்தாமணியை இப்படி என்னை மாட்டி விடுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார். ஏம்மா மீனா சொல்லுமா, நான் திருந்திட்டேன், எனக்கு நீயும் என் மருமக தான், இனி உனக்கு தேவையானதெல்லாம் வீட்டில் நான் சமைச்சு தரேன், நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம் மீனா, ஆனால் இப்படி அவமானப்பட்டு இந்த ஒரு இடத்துக்கு என்னை வர வச்சுட்டாலே இந்த ஸ்ருதின்னு சொல்லி மீனா என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க விஜயா. உடனே இங்கே மீனாவும் என்ன செய்யறது சார், இவங்க என் மாமியாராக இருக்காங்க, அந்த சிந்தாமணி என்னை விட பெரியவங்களா இருக்காங்க, இவங்களெல்லாம் இப்படி கூட்டிகிட்டு வந்து அவமானப்படுத்தணுன்ற எண்ணம் எனக்கு இல்லை, ஆனாலும் இப்படியெல்லாம் என்ன அவமானப்படுத்தி பார்க்கணுன்னு இவங்க ஏன் தான் நினைக்கிறாங்களோ, என்னை மருமகளாக ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு கிடைக்கிற வேலையை இப்படி வந்து பிரச்சனை செய்யாமல் இருந்தாலே போதும், வாங்க ஸ்ருதி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஸ்ருதியை கூட்டிகிட்டு கிளம்ப அங்கேருந்த போலீஸ் சிந்தாமணியவும் விஜயாவையும் வெளுத்து வாங்குறாங்க.
விஜயா இந்த சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனா நல்லா இருக்கவே கூடாதுன்னு நினச்சது என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. அதனால தான் இந்த ஸ்ருதி என்னை வசமாக மாட்டி விட்டுட்டா, நானும் இப்படி இந்த மீனா ஸ்ருதி முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறேனே அப்படின்னு ரொம்ப மனவேதனையில் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. மறுபடியும் மீனாவுக்கு பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் இன்னும் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செய்யணும், இவங்கெல்லாம் பிரச்சனை செய்கிறாங்கன்னு நாம் அமைதியாக இருந்துடவே கூடாது அப்படின்னு பணம் கிடைச்ச சந்தோஷத்தில் இருக்கிறாங்க மீனா.